ஹலோ வியூவர்ஸ், உங்கள் ஊர்லலாம் மழை விட்டுருச்சா? எங்கள் ஊரில் கொஞ்சம் மழை விட்டுருச்சு, கொஞ்சம் வெயில் அடிக்குது. அதனால் கொஞ்சம் கொத்தமல்லி செடியை தூவி விடுவோன்னு பார்க்கேன். மழை பெஞ்சா சாஞ்சிரும்ல, அதனால் இன்றைக்கி தூவுவோன்னு பார்க்கேன். அதுக்கு ஒரு பழைய டப்பு கிடந்துச்சி, அதில் இன்றைக்கி வெங்காய ஸ்டாண்டை ஒதுக்குனேன். இந்த வெங்காயத்தூள் நல்லா காஞ்ச தோலாக இருக்குது பார்த்துக்கோங்க. அதில் என்ன செய்ய போகிறேன், மண் அள்ளி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து நல்லா அந்த ம இது வெங்காயத்தூள் காஞ்ச வெங்காயத்தூள்னால ஒன்றும் செய்யாது. அதில் மண்ணை போட்டு வச்சிட்டோம்னா அடியில் நல்லா ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இந்த டப்பாவில் வேஸ்ட் ஆயிடுச்சு, வேறு வாங்கினதுனால இதை அப்படியே வேஸ்ட்டாக கீழே குப்பையில் போடாமல் அந்த டப்பாவில் நம்ம மல்லி செடி போடலாம். இல்லைனாக்கும் இந்த கீரை வெந்தயக்கீரை போடுறதுக்கும் இல்லை, அதுக்கும் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்காக தான் இதை என்ன செஞ்சுருக்கேன், ஹோல்ஸ் போட்டு இந்த வெங்காயத்தூளை அடியில் போட்டிருக்கேன். அந்த ஓட்டையை அடைக்காமல் இருக்கிறதுக்கு. அது நமக்கு உரக்கு உரமாகவும் ஆயிடுச்சு, இந்த ஹோல்ஸ் அடைக்காமல் இருக்கிறதுக்கும் நமக்கு ஒரு இதாக தீர்வாகவும் ஆயிடுச்சு. அதாவது ரெண்டு இது ஒரே நேரத்தில் ரெண்டு இது நமக்கு வந்து யூஸ் ஆகுது. வெங்காயத்தூளுக்கு நல்லா பூச்சி வெரைட்டியாகவும் இருக்கும். ஏற்கனவே இந்த மண் இன்னும் கொஞ்சம் கிடக்குது, நேற்று எடுத்துகிட்டு போட்ட மண். அந்த மண்ணை எடுத்து என்ன செஞ்சுருவோம், வச்சுருவோன்னு பார்க்கேன். ஒரு இதில் வந்து இதில் இன்றைக்கி வெந்தயக்கீரை நட்டு விடணும், வெந்தயக்கீரை தூவி விடணும். இன்னொரு இதை மாதிரி இன்னொரு டப்பா இருக்குது, அதில் என்ன செய்யணும், மல்லிகை தூவி விடணும். தூவி விட்டால் நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்ம வீட்டு தேவைக்கு எடுத்துக்கிடலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், ஒரு இதில் மல்லி நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன் ரெண்டு ரெண்டாக, ஒரு இதில் வெந்தயம். ரெண்டையுமே ஒரே டப்பில் ஒரே டப்பில் இந்த வட்டம் போட்டு வளர்த்து பார்ப்போன்னு பார்க்கேன். அது ஒரு ஆசை. எப்போயுமே தனித்தனியாக தானே போட்டிருக்கோம். இந்த வட்டம் என்ன செய்வோம், நம்ம ஒரே இதில் ரெண்டு பா ரெண்டு தான் பாதி பாதியாக பிரித்து போடுவோம். இங்கிட்டு வந்து வெந்தயக்கீரை, அங்கிட்டு வந்து மல்லிச்செடி. நமக்கு ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட்டு தெரியுங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெந்தயக்கீரை எப்படி முளைக்கணும்னு தெரியும், நமக்கு மல்லிச்செடி எப்படி முளைக்கணும்னு தெரியும். அதனால் ரெண்டையுமே என்ன செஞ்சுருவோம், போட்டு விடுவோம். ரெண்டையுமே ஒரே நேரத்தில் என்ன செஞ்சுக்கலாம், ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கிட்டு மல்லிச்செடி போடுவோம். இதை நல்லா போட்டுட்டு மண்ணை போட்டுட்டு என்ன செஞ்சிடணும், ஒரு நிழல்ல தூக்கி வச்சிடணும். ஒரு ஒரு வாரம் தளிர் வரந்தண்டியும். ரொம்ப வெயில் படம், இப்போ ஏற்கனவே வெயில் அவ்வளோவா இல்லை நமக்கு, இருந்தாலும் அப்படி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. கொஞ்சம் தளிர்லாம் வந்த பிறகு குருத்து வந்துடும்ல, முளைச்சி வந்த உடனேயும் ஒரு வாரம் கழித்து என்ன செய்யணும், அடுத்து வெயிலில் தூக்கி வைக்கணும். இது மேலே என்ன செஞ்சிருங்க, மண்ணை அப்படியே தூவி விட்டுருங்க. நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் எந்த ஒரு டப்பா கிடச்சாலும் சரி, அதுலேயே நமக்கு வீட்டுக்கு தேவையான செடிகளை என்ன செஞ்சுக்கலாம், வளர்த்துக்கிடலாம்.
எதையுமே நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டியதில்லை. தொட்டி வாங்கினாலும் ஐம்பது ரூபா ஆகும். அதுக்கு நம்ம இப்படியும் பண்ணிக்கிடலாம். இப்படி பண்ணும்போது நம்ம காசு மிச்சமாகும். நம்ம வீட்டில் ஒரு செடி வளர்த்து எடுக்கும் போது அதில் ஒரு நமக்கு என்ன செய்யும், ஒரு சந்தோஷமும் வரும். இது மேலே அப்படியே மண்ணை தூவி விட்டுருங்க. கரெக்டாக ஒரு வாரம் ஏழு நாளில் என்ன செஞ்சிடும், முளை வந்துடும். ஏற்கனவே மல்லி செடி அங்கே கேன் வெட்டினதில் பாதி இந்த மூடியில் போட்டு போட்டு வச்சுருந்தேன்ல, வீடு மாற்றி வரும்போது எல்லா மல்லி செடியுமே இப்படி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஒரு நாள் துவையல் அரைச்சாச்சு. அப்புறம் என்ன செய்ய, அதெல்லாம் தூக்கி வச்சு வேனில் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் வீடை ஒதுங்க வச்சு முடிச்சிருக்கு. அதனால தான் இப்போ இந்த வேலையை திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன். போட்டாச்சு. கொஞ்சம் மழை தண்ணி பிடிச்சது இருக்குது, அதை என்ன செஞ்சு விட்ருவோம், மேலே அப்படியே தொளிச்சு விட்ருவோம். ஏன்னா மழை தண்ணி பட்டுச்சுன்னா சரி சீக்கிரமாக முளை வரும். தொளிச்சு விட்டாலே போதும். ஏன்னா ஏற்கனவே மண்ணே வந்து ஈரமாக தான் இருக்குது. நேற்று வரைக்கும் மழை பெஞ்சிருக்குல்ல, அதனால் என்னது மண்ணே ஈரமாக தான் இருக்குது. ஸோ அதனால் லைட்டாக தொ தண்ணி தெளிச்சு விட்டால் போதும். இன்னும் அடுத்து இதை வந்து நெண்ணில் தூக்கி வச்சிடணும். அடுத்து விவர்ஸ், இந்த முல்லைப்பூ நித்திய மல்லி இருக்குல்ல, அதான் கட்டி வச்சுருக்கேன். எப்படி கட்டி வச்சுருக்கேன்னு காமிக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் விவர்ஸ், எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பாருங்கள். தூக்குனா தெரியுதான்னு பாருங்கள். இப்படி நெட்டமாக கட்டி வச்சுருக்கேன். இன்னும் இதுக்கு வந்து பந்தல் அமைக்கணும். நேற்றான கொஞ்சம் மழை இல்லாமல் இருக்குது, அதனால் நல்லா எடுத்துட்டு நீட்டாக கட்டி வச்சுருக்கேன். இன்னும் அடுத்ததுக்கு பந்தல் போட்டோன்னா சரி, அதில் படர விட்டோம்னா இந்த பாருங்க எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். தினம் எப்படி இப்போ நூறு பூ கிடைக்குது. நம்ம பந்தல் போட்டோம்னாக்கும் நிறைய பூக்கள் நம்ம எடுக்கலாம் இதுலேருந்து. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.